இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
தித்திக்கும் தமிழ் போல பொங்கட்டும் பொங்கல் தங்கள் இல்லங்களில். புதுப்பானை பொங்கல் ஒன்று பிறக்கட்டும் தங்கள் புது வாழ்வு. திகட்டாத கரும்பு போல இனிக்கட்டும் தங்கள் மனது. Nagarathar Kulam வலை ஒளி ஊடக நேயர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் கூறுவது உங்கள் ஆத்தங்குடி கனகசபை ராமசாமி. நன்றி, வணக்கம்.
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை நான் மறவேன். Nagarathar Kulam வலை ஒளி ஊடக நேயர்கள் அனைவருக்கும் தமிழ்ச்செல்வி உடையப்பனின் அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டின் தொடக்கத்தில் முதலாக வருவதே முத்தான தைத்திருநாள் பண்டிகை தானே. சத்தான காய்களோடு அரிசி வெல்லம், சத்தான காய்களோடு அரிசி வெல்லம் மஞ்சள் கொத்ததனையும் நெத்தான தேங்காய் வாழைப்பழம் வாங்கி பிறந்த மக்களுக்கெல்லாம் பிறந்த மக்களுக்கெல்லாம் பிரியமுடனே கொடுத்திடும் பொங்கல் பானை கொடுப்பதில் தொடங்கிரும் இத்திருநாளே. பொங்கப்பானை சங்ககாலம் தொட்டே வந்தது என்றாலும் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது இன்று தினம். பொங்கப்பானை கொண்டு வருவோருக்கு பொங்கி போடும் மரபு இனியும் தொடருமா? நன்னாளில் மாக்கோலம் மாவு அரைத்து பொன்னான நாளில் நடுவீட்டு கோலமிட்டு ஒன்னாக கூடி ஒன்றாக கூடி வளவதனின் வாசலிலே ஓவியம் போல ஓவியம் போல பொங்கல் கோலம் போட்டிடுவர். அடுப்பு, செம்பு, விளக்கு சட்டி என்று அனைத்திலும் அழகழகாய் கோலங்களை போட்டிடுவர். தம் வீட்டு வழக்கப்படி பலகாய் குழம்பும் பருப்பு கூட்டு பொரியல் பச்சடி என்றே வகை வகையாய் விருந்து போல சுவைத்து கூட பார்க்காமல் சூப்பராக சமைத்திடுவர். சங்கூதி பொங்கப்பானை வைத்து பொங்கி வரும் வேளையிலே எல்லோரும் ஒன்றாக கூடி பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், மகர சங்கராந்தி பொங்கல் என்று சங்கொலி முழங்க அரிசியை பானையில் இடுவர்.
அன்னத்தை படைத்த ஆண்டவனுக்கு படைக்க அனைத்தையும் வாழை இலையில் வைத்து விளக்கு சட்டியில் வீட்டு வழக்கப்படி எல்லாமும் வைத்து விநாயகரையும் வைத்திடுவர். சொலகின் பின்புறம் மாக்கோலமிட்டு சங்கூதி வாழையில் படைத்ததை வாழை இலையில் படைத்ததை வைத்து நுனியில் விளக்கேற்றி சாமி அறையில் விளக்கு சட்டி அருகே சகலமும் வைத்து சிறப்பாய் வழிபடுவர். மறுநாள் மாட்டு பொங்கலையும் அழகாக வைத்து மாடுகளுக்கும் கொண்டு சென்று கொடுத்திடுவர். அன்னபூரணியின் அருள் அனைவருக்கும் என்றென்றும் கிடைத்திடணும். கண்ணு பிள்ளை பூ ஆவாரம் பூவையும் கரும்பினையும் கணக்காக வைத்திடுவர் விளக்கு சட்டிக்குள்ளே. இனிவரும் தலைமுறையினர் மறவாது கடைபிடித்திடனும் இவைகளையெல்லாம். இனிமையான ஆண்டாக இவ்வாண்டு எல்லாருக்கும் அமைந்திட தணிகை வாசனின் பொற்பாதம் பணிந்து வேண்டுகிறேன். தணிகை வாசனின் பொற்பாதம் பணிந்து வேண்டுகிறேன். மீண்டும் ஒருமுறை அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.